எனக்கு ஹிந்தி வேணும். ஏன்னு வச்சுக்கலாம், நான் வெளியில் சுற்றுறேன், நிறைய பேர் கூட போகிறேன்.
ம்.
தமிழில் பேசினா புரியுது, இங்கிலீஷில் பேசினா புரியுது, ஹிந்தியில் பேசினா சிலது புரியுது, சிலது புரியல.
Periyar is the most controversial person.
ஆமா.
அவர் சொல்றது ஒண்ணு சொல்லுவார், இன்னொன்னு மாத்தி சொல்லுவார்.
ம்.
தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லலையா?
சொன்னாரு.
தமிழை கற்பிக்கிறவன் முட்டாள்னு சொல்லலையா?
சொன்னாரு.
அப்ப என்ன அர்த்தம்? அதை பத்தி அது பரவாயில்லையா?
அது தப்புதான்.
கோவப்படணும்னா அதுக்கு தான் கோவப்படணும்.
அதெல்லாம் அவங்கள வச்சுதானே அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க இப்ப இருக்கிற அரசியலை பத்தி.
அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான். இதுக்கு மேல நான் வந்து பேசினா இதுக்கு மேல நான் பேசினா அரசியல் ஆயிடும்.
ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான்.
ஆ.
அந்த பையன் வந்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னா ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ஆமாம்.
அந்த வேலைக்கு போகணும் அப்படின்னா ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லும் போது அந்த நிலையில உங்களை உங்களோட பையனுக்கு உங்கள உங்க பையனே உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், இது மாதிரி ஏன் என்னை வந்து ஹிந்தி சொல்லி கொடுக்காம வளர்த்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா என்ன பண்ணுவீங்க?
ஆ. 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 அப்படின்னா நீ பள்ளிக்கூடம் போக வேணாம்டா, ஆ போ வேணாம், நீ வந்து நான் என்ன வேலை செய்யறனோ அந்த வேலையை அதான் கூ- கூலி வேலையை செஞ்சு பழச்சிக்கலாம்.
ம். பள்ளிக்கூடமே போவேணாம். ஆ. ம். தெரிஞ்சுக்கோ. ஆ.
இல்லை வேறு என்ன, நம்ம தமிழ்நாட்டு எத்தனையோ வேலை இருக்குது, அதே நம்மளுக்கு போதும்.
ம். ம்.
வெளி ஸ்டேட்டுக்கு போயிட்டு ப நம்ம பழைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியமே இல்லை, இந்தியே அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.